ஒட்டியம்பாக்கம் ஊராட்சி சாய்நகர் குடியிருப்பு பகுதியில் புகுந்த மழைநீர் முதியோர் குழந்தைகளை வைத்துக் கொண்டு மிகவும் அவதி அடைவதாக குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட ஒட்டியம்பாக்கம் ஸ்ரீ சாய் நகரில் 250க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. கூடுவாஞ்சேரி, பெருங்களத்தூர், வண்டலூர், அகரம் தென் உட்பட 10க்கும் மேற்பட்ட ஊர்களில் இருந்து ஏரிகள் நிரம்பி வெளியேறும் மழைநீர் ஒட்டியம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள மழைநீர் வடிகால்வாய் வழியாக சென்று பக்கிங் கால்வாய் சென்று கடலுக்கு சென்றடையும். இந்த நிலையில் ஒட்டியம்பாக்கம் பகுதியில் உள்ள மழைநீர் வடிகால்வாய் நிரம்பி வெளியேறும் நீர் இப்பகுதிக்குள் புகுந்து வெளியேற வழியின்றி தனித்தீவாக காட்சியளிக்கிறது. இதுகுறித்து அப்பகுதியை சேர்ந்த ஜெயஸ்ரீ என்பவர் கூறியதாவது: கடந்த ஆண்டு பெய்த மழையில் எங்கள் பகுதியை சூழ்ந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதின் காரணமாக ஒட்டியம்பாக்கம் ஓடையின் கரை சற்று உயர்த்தி அமைக்கப்பட்டது. அது முறையாக அமைக்கப்படாததாலும் ஓடை முறையாக தூர்வாராததாலும் மீண்டும் கால்வாயில் இருந்து நீர் வெளியேறி எங்கள் பகுதியை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இங்கிருந்து நீர் வெளியேறும் வழியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு நிறுவனம் தரை மட்டத்திலிருந்து 5 அடி உயரத்திற்கு நீர் வெளியேற கால்வாய் அமைக்காமல் சுவர் அமைத்து கட்டுமான பணியை மேற்கொண்டு வருவதால் நீர் வெளியேற வழியின்றி இப்பகுதி தனித்தீவாகி உள்ளது. கடந்த மழையில் வீடுகளில் புகுந்த நீரால் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தது. இம்முறை தனியார் நிறுவனத்தின் கட்டுமான பணியால் சேதம் அதிகரிக்கும் நிலை உள்ளது. எனவே மாவட்ட கலெக்டர் இதை கவனத்தில் கொண்டு பருவமழை அதிகரிப்பதற்குள் இதற்கு நிரந்தர தீர்வு காண உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
நாங்கள் ஸ்ரீ சாய்நகர் ஒட்டியம்பாக்கத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்துட்டு மழை வந்தாலே வந்துட்டு எங்கள் சொசைட்டியில் ஃபுல்லாக தண்ணி வருது. கழுத்தளவுக்கு தண்ணி வரல இதில் இருக்குது. லாஸ்ட் இயர் வந்துட்டு ரொம்ப அதிகமாக தண்ணி வந்துருச்சு. அதனால எங்களால் வீட்டில் இருக்கிற பொருள்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. எங்கள் வெஹிக்கல்ஸ், காரு, பைக்கு எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு கவர்மெண்ட் கிட்ட பேசி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் கெனால் ரெடி பண்ணியிருக்கோம், டெப்த் பண்ணியிருக்கோம், இந்த வாட்டி எல்லாம் தண்ணி வராது அண்ணாங்க. ஆனால் இந்த மழைக்கே வந்துட்டு எங்களுக்கு நேற்று நைட்ல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் பசங்க எல்லாம் வச்சிருக்கிறதுனால ரொம்ப பயமாவே இருக்கு இங்க இருக்கிறதுக்கு. ஸோ நிறைய டேமேஜஸ் நடக்குது, ஃபினான்ஷியலாக நிறைய லாஸ் இருக்கு. அப்புறம் வந்துட்டு கரண்ட் இருக்காது. ஒரு 2-3 நாள் கரண்ட் இல்லாம பசங்களை வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதிகாரிகள் தரப்புல யாருக்கிட்டயே புகார் கொடுத்துட்டீங்களா இதை பத்தி? இப்போ
நிறைய கொடுத்துருக்கோங்க. எங்க சொசைட்டில இருந்து நிறைய கொடுத்துருக்காங்க.
என்ன சொல்றாங்க?
ரெடி பண்ணிட்டோம், இனிமேல் உங்களுக்கு வராதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு இந்த மழைக்கே வந்துருச்சு, எங்களுக்கு தண்ணி வந்துருச்சு. இன்னும் போக போக எவ்வளவு தண்ணி வரும்னு தெரியல.
உங்க நேம்?
ஜெய்ஸ்ரீ.
எதுவுமே ஸ்டெப்ஸ் எடுக்கல அது.
டிவி.